கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை சரியாக, நீண்ட நாட்கள திருமண தடை உள்ளவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, தொழில் வளம் பெறன்னு வேண்டிக்கப்படுறதோட மட்டும் இல்லாம இங்க முருகனுக்கு நேரா சனீஸ்வர பகவான் இருக்கிறாரு. இந்த மாதிரி இருவரும் நேருக்கு நேர் சந்தித்துக் கொள்வதால செவ்வாய் தோஷம், சனி தோஷம் இருக்கிறவங்களுக்கு இந்த கோவில் சிறந்த பரிகார தலமாவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க முருகனுக்கு பக்கத்துல இருக்கிற வாராகிக்கு தேய்பிறை பஞ்சமி உத்திரட்டாதி நட்சத்திரத்துல நுனி வாழை இலை பச்சரிசி இட்டு தேங்காய் தீபம் ஏற்றி வழிபட்டால் வியாபாரத்துல முன்னேற்றம் கிடைக்குங்கிறது நம்பிக்கை. குறிப்பா இங்க உள்ள ஈசனுக்கு விளக்கேற்றி கண்ணொளி வேண்டி செய்யும் பூஜையும், அம்பிகைக்கு வஸ்திரம் சாத்தி மாங்கல்ய பலம் வேண்டி செய்யும் பூஜையும் விசேஷம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க உள்ள ஆஞ்சநேயருக்கும் சனீஸ்வரருக்கும் அதிக பரிகார பூஜைகள் செய்யப்படுது. இங்க உள்ள கருவறையில இருக்கிற சிவலிங்கம் சாஞ்சாப்புல இருக்கும். காரணம், இங்க வழிபட்ட அகத்தியர் கொஞ்சம் தொலைவுல அமர்ந்து வேண்டிக் கொள்ள அவரோட வேண்டுதலை செவிசாய்க்க இறைவன் திருமேனி சாய்த்தார் அப்படின்னு செவிவழி கதைகள் சொல்லுது. இவரை வழிபட்டா நோய்கள் யாவும் நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அகஸ்தீஸ்வரர் கோயில் பெருங்குடி. இது திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வயலூர் போற வழியில ஒன்பது கிலோமீட்டர் தொலைவுல இருபது நிமிட பயண தூரத்துல. ஒரு கோவில் பல பிரச்சனைக்கு, ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, ஜென்ம சனி நடக்கிறவங்க, சூரிய திசை, சூரிய புத்தி, சூரிய பார்வை, சூரிய தோஷம் உள்ளவங்க, இந்த மாதிரி பல தோஷங்களுக்கு இது பரிகார தலமா இருக்கு. நவகிரகங்களுக்கு வாகனமே கிடையாது இந்த கோவில்ல. நவகிரகங்களை வழிபட்ட பலன் இந்த கோவில்ல இருக்கிற இறைவனை வணங்கினாலே கிடைக்குமா. சூரியனுக்கு இந்தியாவுல ரெண்டே ரெண்டு இடத்துல மட்டும்தான் கோயில் இருக்கு. வடக்குல கோனார் கோவில், தெற்குல இந்த சூரியனார் கோவில். வடக்குல உள்ள கோவில்ல பாத்தீங்கன்னா உருவ வழிபாடு கிடையாது. ஆனா இந்த சூரியனார் கோவில்ல சூரிய பகவான் இடதுபுறத்துல உஷா தேவியுடனும் வலதுபுறத்துல பிரத்யுஷா தேவியுடனும் இரு கரங்களிலும் செந்தாமரை மலர் ஏந்தி அருள் பாலிக்கிறார். இங்க நவகிரக தோஷம் விலக நவகிரக அர்ச்சனை, நவகிரக அபிஷேகம்லாம் செய்யப்படுது. இங்கு சூரிய பகவானுக்கு நேர் எதிரே குரு பகவான் இருக்கிறது சிறப்பு. அருள்மிகு சூரியனார் திருக்கோவில் திருமங்கலக்குடி. இது கும்பகோணத்திலிருந்து மயிலாடுதுறை போற வழியில ஆடுதுறை பக்கத்துல பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல இருபத்தி நாலு நிமிட பயண தூரத்துல அமைஞ்சிருக்கு.